ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாயை சுடுதண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச காஞ்ச மிளகாயை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வினிகர் ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் அரைச்சி வச்ச மிளகாய் விழுதை ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் தக்காளி சாஸ் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதும் இறக்கிடுங்க. இப்போது hot and sweet chilli sauce தயாராகிடுச்சு.